ஒரு ஊர்ல ஒரு ஏழை விவசாயி இருக்கான். அவன் ஒரு நாள் அவன் கிட்ட இருக்க ஒரு கழுதைய சந்தையில போய் விற்கிறதுக்காக தன்னுடைய மகனை கூட்டிட்டு போறான். அந்த கழுதையை நடக்க வச்சு கூட்டிட்டு போறான். அப்ப அந்த ரோட்ல போற ரெண்டு பேர் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. பாத்தியா, கழுதை சும்மா தானே போகுது, அந்த கழுதையில யாரோ ஒருத்தர் ஏறி உட்காந்துட்டு போகலாம் இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவன் என்ன பண்றான், தன்னுடைய மகனை அந்த கழுதையில ஏறி உட்கார வச்சுட்டு நடந்து போறாங்க. இன்னும் கொஞ்ச தூரம் போன உடனே மற்றும் ரெண்டு பேர் வந்து என்ன சொல்றாங்க, பாத்தியா, வயசான அப்பாவை விட்டுட்டு அந்த சின்ன பையன் வந்து கழுதையில ஜம்முன்னு உட்காந்துட்டு போறானே, இவனுக்கெல்லாம் மனசே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றான் அந்த விவசாயி, அவனுடைய மகனை இறக்கி வச்சுட்டு அவன் அந்த கழுதை மேலே ஏறி உட்காந்துட்டு போறான். கொஞ்ச தூரம் போன உடனே இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, பாத்தியா அந்த சின்ன பையனை கஷ்டப்பட்டு நடக்க விட்டுட்டு இவன் மட்டும் சொகுசா வரான்னு அந்த விவசாயியை பார்த்து சொன்னாங்க. உடனே என்ன பண்ணாங்க, தன்னுடைய மகனையும் தூக்கி உட்கார வச்சுட்டு அந்த விவசாயி கொஞ்ச தூரம் போறான். அப்படி போகும் பொழுது இன்னும் ஒரு சிலர் பார்த்து சொல்றாங்க, பாவம் அந்த கழுதை பாத்தியா, அந்த கழுதைய அப்பனும் மகனும் சேர்ந்து உட்காந்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க பாத்தியா, அந்த கழுதை நிச்சயமா வந்து கால் ஒடிஞ்சுதான் போக போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. உடனே என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் கீழே இறங்கிட்டு ஒரு தடியில அந்த கழுதையை கட்டி அந்த கழுதையை தூக்கிட்டு போறாங்க. அப்படி தூக்கிட்டு போகும் பொழுது ஒரு ஆற்றை கடக்குறாங்க. ஆற்றை கடக்கும் பொழுது ஆற்றுல வெள்ளம் ஏற்பட்டு அந்த கழுதை அந்த தண்ணீர்ல மூழ்கி இறந்துருது. கடைசியில விவசாயி வெறுங்கையோட தான் போறான். நம்முடைய வாழ்க்கையிலும் இதே போலதான். நம்மை சுற்றி இருக்க ஒவ்வொருவரும் நாம எது செஞ்சாலும் அதுல ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லாத்தையும் நாம கேட்டு அதற்கேற்றாற்போல் நாம மாறினோம்னா நம்முடைய வாழ்க்கையை வாழவே முடியாது. உங்களுடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ, உங்களுக்கு இது நல்லதுன்னு தோணுதோ அதை பண்ணுங்க. மற்றவர்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. உங்களுடைய வாழ்க்கை இனிமையானதா இருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Bala Sri.